Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் ஐம்பத்தி ஏழு. அன்று சுஜாவுக்கு மருத்துவ பரிசோதனை இருந்தது. வழக்கமான மாதாந்திர சோதனைதான். ஜெய் சுஜாவை அழைத்து கொண்டு கிளம்ப தயாராக அவன் அலுவலகத்தில் இருந்து ஜெய்க்கு தொடர் அழைப்புகள் வந்தபடியே இருந்தது. அதை ஒரு சலிப்போடு எடுத்தவன் அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்ட செய்தியில் பதட்டமானான். இன்று ஒரு பெரிய ஆர்டர் செய்து முடிக்க வேண்டிய கட்டாயம். முன்பு பேசி இருந்தபடி அடுத்த வாரத்தில் முடித்து கொடுக்கப்பட வேண்டிய வேலை அது. திடீரென்று இரண்டு நாட்களுக்கு முன் அழைத்தவர்கள் கொஞ்சம் அவசரம் என கூறி சீக்கிரம் செய்து முடிக்க முடியுமா என கேட்க, வழக்கமாக ஆர்டர் கொடுக்கும் பெரிய நிறுவனம் அது. எப்போதும் இப்படியெல்லாம் கேட்கக்கூடியவர்கள் இல்லை என்பதால் ஏதோ அவசரம் என புரிந்து ஜெய்யும் அதற்கு சம்மதித்து இருந்தான். அதன்படி இரவு பகல் என இரண்டு ஷிஃப்டுகளாக பிரிந்து வேலை நடந்து கொண்டிருந்தது. இன்று காலை தூக்க கலக்கத்தில் ஒருவர் மெஷினுள் கையை விட்டு விட்டதாக ஜெய்க்கு தகவல் வர உடனே ஜெய் அங்கு சென்றாக வேண்டிய சூழல். செய்வதறியாத ஜெய் திகைக்கும் போது சுஜா, முதல்ல நீங்க கிளம்புங்க, நாளைக்கு நாம ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம் என்றாள். அதுவும் சரியே என தோன்றினாலும் ஏதோ ஒரு தயக்கம் அவனுள் இருந்து கொண்டே இருந்தது. உதய் வேறு ஊரில் இல்லை. அவன் நண்பனின் திருமணத்திற்காக கேரளா வரை சென்று இருந்தான். அவன் இருந்தாலாவது சுஜாவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அவனிடம் சொல்லிவிட்டு கிளம்பியிருப்பான் ஜெய். இந்த ஒரு நாள் தாமதம் ஒன்றும் பெரிய வித்தியாசத்தை கொடுத்து விடாது என்றாலும் ஏனோ குழந்தை விஷயத்திலும் சுஜாவின் ஆரோக்கியத்திலும் தெரிந்தே ரிஸ்க் எடுக்க ஜெய் விரும்பவில்லை. இதில் அவன் செய்வது அறியாது தவித்து கொண்டிருக்க, அப்போ தங்கச்சின்னு சொல்றதெல்லாம் சும்மா பேச்சுக்கு தான் போல என்று ஜெய் முன் வந்து நின்று முகம் சுழித்தாள் ஆரா. அப்படி இல்ல ஆரோ என்று ஜெய் துவங்கவும், என்ன அப்படி இல்ல, இதுவே உதய் ஊர்ல இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க என்றாள் ஆரா. அது உனக்கு ஆபீஸ் இருக்குமே அதான் என்று அப்போது ஜெய் தயங்க, ஏன் உங்க தம்பிக்கு மட்டும் ஆபீஸ் இருக்காதா? ஆனா என்கிட்ட உரிமையா சொல்ல முடியல அப்படிதானே என்று சண்டைக்கு நின்றவளை கையெடுத்து கும்பிட்டவன், அம்மா தாயே நீயே உங்க அக்காவை கூட்டிட்டு போ, நான் என்ன வேண்டாம்னா சொல்றேன், எனக்கு இப்போ நேரமாகுது, அங்க என்ன நிலைமைன்னு தெரியல, நான் கிளம்புறேன், முடிஞ்சா கால் பண்றேன், இல்லைன்னா டென்ஷன் ஆகாத என ஆராவிடம் துவங்கி சுஜாவிடம் முடித்து கிளம்பிவிட்டான் ஜெய். அதன் பின் தன் அலுவலகத்திற்கு அழைத்து லீவ் சொல்லிவிட்டு சுஜாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள் ஆரா. அது நகரின் மத்தியில் இருக்கும் புகழ்பெற்ற மருத்துவமனை. முன்பே அப்பாயின்மெண்ட் வாங்கி இருந்ததால் அந்த பிரிவுக்கு சென்று இவர்கள் காத்திருக்க சில நிமிடங்களில் சுஜாவின் முறை வர அவள் உள்ளே சென்றாள். உடன் செல்ல முயன்ற ஆராவை நர்ஸ் வேண்டாம் என தடுத்து சுஜாவை ஸ்கேன் செய்யும் அறைக்கு அழைத்து செல்ல ஆராவும் அங்கேயே அமர்ந்து கொண்டாள். சில நிமிடங்களில் அவர்கள் இருந்த பகுதிக்கு அடுத்து இருந்த இடத்தில் இருந்து ஏதேதோ கலவையான சத்தங்கள் வர துவங்கின. அதில் அனைவரின் கவனமும் அங்கு திரும்ப ஒரு சிலர் எழுந்து போய் அங்கு நின்று வேடிக்கை பார்க்க துவங்கினர். சத்தமும் நேரமாக ஆக அதிகமாகிக் கொண்டே செல்லவும் என்னவென பார்க்க ஆரா எழுந்து சென்றாள். கும்பலாக நிறைய பேர் நின்றிருக்க அவர்களுக்கு இடையே ஒரு பெண் கதறி அழும் சப்தம் கேட்டது. என்ன பிரச்சனை என புரியாமல் ஆரா லேசாக எட்டி பார்க்கவும் அங்கு ருக்மணி நிற்பதும் அவரின் முன் மண்டியிட்டபடி அகல்யா ஏதோ கெஞ்சிக் கொண்டிருப்பதும் தெரிந்தது. இதை கண்டு திகைத்தவள் அகல்யாவின் இத்தனை அழுகைக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாதது போல் ருக்மணி முகத்தை சுழித்தவாறு நிற்பதைக் கண்டு உண்டான கோபத்தோடு கூட்டத்தை விலக்கிக் கொண்டு முன்னே நகர முயன்றவள். அன்று அவர்கள் வீட்டில் வைத்து இவர்களுக்குள் பிரச்சனையான போது ஆரா இடையில் சென்றதற்கு அகல்யா பேசியது நினைவுக்கு வரவும் அப்படியே நின்றாள். மீண்டும் இவர்களுக்குள் பிரச்சனையா என தோன்ற ஆரா அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் போதே சுஜா ஸ்கேன் முடிந்து வெளியில் வந்துவிட அவளை அழைத்து கொண்டு ஆரா கிளம்ப இருந்த நொடி அகல்யா இவளை பார்த்திருந்தாள். அதில் ஆரா என்ற கதறலோடு அகல்யா இவளை நோக்கி ஓடி வரவும் ஆராவின் கால்கள் அப்படியே நின்றது. இதில் சுஜா இவளை கேள்வியாக பார்க்கவும் விஸ்வா சிஸ்டர் என ஆரா சொல்லி இருந்த நொடி இவர்களை நெருங்கி வந்த அகல்யா, ஆரா நீ அன்னைக்கே சொன்ன, நான் தான் நம்பல, இப்போ பாரு, நான் நான் மோசம் போயிட்டேன், அங்க பாரு என அழுகையும் தடுமாற்றமுமாக ஆராவின் கையை பிடித்து கொண்டு அகல்யா கை காண்பித்த திசையில் திரும்பி பார்த்தவள் அங்கு இளங்கோவும் அவனோடு அந்த பெண்ணும் நிற்பதைக் கண்டு அதிர்ந்தாள். அதிலும் இத்தனை பிரச்சனை போய்க் கொண்டிருக்க அகல்யா உயிரை உருக்கும் அளவுக்கு கதறிக்கொண்டிருக்க இளங்கோவோ தன் அருகில் நிற்பவளின் தோளோடு கையை போட்டு அணைத்து பிடித்தவாறு எனக்கும் இங்கு நடப்பதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல நின்றிருந்தான். அதை கண்ட நொடி அப்படியே அகல்யாவை விட்டு செல்ல ஆராவுக்கு மனம் வரவில்லை. அவளின் கையை ஆதரவாக பிடித்து கொண்டவள் சுஜாவின் பக்கம் திரும்பி, நீ அங்க உட்கார்ந்துக்கோ சுஜு, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்றாள் ஆரா. ஆரு, நமக்கு இதெல்லாம் தேவையா என்று சுஜா கேட்கவும், உனக்கு தேவையில்லைதான், ஆனா எனக்கு அப்படி இல்லையே. விஸ்வாவோட சிஸ்டர், இவங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சும் என்னால் அப்படியே விட்டுட்டு போக முடியாது. நீ அங்க உட்காந்துக்கோ, நான் வரேன் என்றாள் ஆரா. அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் ஆராவை இனி நிறுத்த முடியாது என்று புரிய அமைதியாக சென்று அமர்ந்தாள் சுஜா. அதோடு சுஜாவுக்கு தேவையான தண்ணீர் முதல் அனைத்தையும் அவளுக்கு அருகில் இருந்த இருக்கையில் வைத்துவிட்டு வந்த ஆரா அகல்யாவை பார்த்து, என்ன பிரச்சனை என்றாள். அது நான் அத்தையை இங்க செக்கப்க்கு கூட்டிட்டு வந்தேன். அவங்க போன மாசம் கீழே விழுந்துட்டாங்க. எவ்வளவு மருந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தும் சரியாகல. அப்போதான் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க டாக்டர் இங்க போய் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்க சொன்னாங்க. அதுக்காக தான் வந்தோம். இங்க வெளியே உட்கார்ந்து இருக்கும்போது அவர் அவர் யாரோ ஒரு பொண்ணு கூட உள்ள இருந்து வந்தாரு. அவ மாசமா இருக்காளாம். முதல்ல இதை பார்த்து அதிர்ச்சியான அத்தை கூட இந்த விஷயம் தெரிஞ்சதும் அவங்க பையனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நான் எதுவும் கேள்வி கேட்க கூடாதான், என்னை வீட்டை விட்டு போக சொல்றாங்க. நான் நான் என்று அழுதவளை ஆறுதலாக பிடித்து தட்டி கொடுத்தவாறே அங்கு செல்ல, அதற்குள் அவர்கள் மூவரும் அங்கிருந்து செல்ல தயாராகினர். வாயிலை கடந்து சென்று கொண்டிருந்தவர்களைக் கண்டு ஆத்திரமான அகல்யா, எங்க போறீங்க? எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு போங்க என்று அவர்கள் முன்பு வழியை மறித்தது போல நிற்க, உனக்கு என்னடி பதில் சொல்லணும், போடி அந்த பக்கம் என அகல்யாவை பிடித்து அந்த பக்கமாக தள்ள முயன்றார் ருக்மணி. அதில் நிலை தடுமாறி விழுந்தவளை ஆரா கை கொடுத்து தூக்கிவிட்டாள். ஓ, இந்த ராங்கி இங்கே இருக்காளா? அதான் இவ்வளவு நேரம் அழுது கெஞ்சிட்டு இருந்த நீ இப்போ கேள்வி கேட்கிறியோ என்றார் எகத்தாளமாக ருக்மணி. ஆமா, எனக்குன்னு பேச யாரும் இல்லைன்னு நினைச்சீங்களா? இப்போ கேக்குறேன், ஏன் இப்படி செஞ்சீங்க? எனக்கு துரோகம் செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்தது சொல்லுங்க என்று யாரும் எதிர்பாராத நேரத்தில் இளங்கோவின் சட்டையை பிடித்து உலுக்கினாள் அகல்யா. அதில் அவளின் கையை ஒரு கோபத்தோடு தட்டிவிட்டவன், என்ன ரோடுல வந்து அமர்க்களம் செய்யறியா என்றான் பல்லை கடித்து கொண்டே. இன்னும் எத்தனை வருஷம் நீங்க செய்யற திருட்டுத்தனம் வெளியே தெரியாம நான் மறைக்கணும்? அப்படியெல்லாம் வாழ்ந்து என்ன பயன்? இதோ எனக்கு துரோகம் செஞ்சுட்டு வந்து நிக்கிறத பார்க்கவா என்றாள் அகல்யா. என்னடி துரோகம் செஞ்சிட்டான் துரோகம் செஞ்சிட்டான்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க? என்னமோ இவ குளம் தழைக்க புள்ள குட்டிங்களா பெத்து தள்ளிட்ட மாதிரியும் அதுக்கு அப்புறமும் அவன் வெளியே எவளையோ தேடி போன மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க.
என்றவர் மேலும் தகாத வார்த்தைகளால் அகல்யாவை திட்டியதோடு, ஒன்ன வச்சுக்கிட்டு வேற என்ன செய்ய, என் குலம் தழைக்க வேண்டாம் என்றார் எரிச்சலோடு. என்ன பேசுறீங்க? உங்க பையன் செஞ்சது தப்புன்னு உங்களுக்கு தெரியலையா? குழந்தை இருக்கும்போது செஞ்சாதான் தப்பா? குழந்தை இல்லைன்னா அது என்ன தெருவுல திரிய ஒரு குவாலிஃபிகேஷனா என்றாள் ஆரா. ஏய், நீ யாரு இங்க நாட்டாமை செய்ய என இளங்கோ எரிச்சலோடு கேட்கவும், ஏன் இவ்வளவு தப்பு செஞ்சும் உங்களுக்கு உங்க அம்மா கொடி பிடிக்கும் போது நான் பேசக்கூடாதா என்ன என்றாள் ஆரா. ஆரம்பத்தில் இருந்தே இளங்கோவின் செயலில் துளியும் உடன்பாடு இல்லாதவளுக்கு கண்ணுக்கு முன் நடக்கும் அக்கிரமத்தை கண்டும் காணாமல் செல்ல வேண்டி உள்ளதே என்ற கோபம் உள்ளுக்குள் கனன்று கொண்டே இருந்தது. அதில் அவளும் பட்டென கேட்டுவிட, அவங்க ஏன் அம்மா எனக்காக பேசதான் செய்வாங்க என்றான் இளங்கோ திமிராக. அப்போ ஆரா என் தம்பி பொண்டாட்டி, அவளும் எனக்காக பேசதான் செய்வா என்றாள் அகல்யா. ஓஹோ, இத்தனை நாள் இந்த சொந்தமெல்லாம் எங்க ஊருக்கு போயிருந்ததா என்றான் எகத்தாளமாக இளங்கோ. ஆமா, உங்களுக்கு இத்தனை நாள் நான் செஞ்சது எல்லாம் மறந்து போச்சே, அப்படிதான் என்று அகல்யா சொல்லவும், ஏ நீங்க என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கோங்க, இது என் குடும்ப விஷயம், இதுல கண்டவளும் தலையிடக்கூடாது என்றான் அப்போதும் திமிராக இளங்கோ. உங்க வீட்டுக்குள்ள நடக்கிற வரைக்கும் தான் அது உங்க குடும்ப விஷயம் மிஸ்டர். எப்போ வீதிக்கு வந்துருச்சோ அது பொது விஷயம்தான். அதோட அகல்யா எங்க வீட்டு பொண்ணு, அவளுக்கு ஒண்ணுன்னா நாங்க கேட்க தான் செய்வோம் என்றாள் ஆரா. என்னது உங்க வீட்டு பொண்ணா? நீயே இப்போ அந்த வீட்டுல இல்ல என்று இளங்கோ கேலி செய்ய, உங்க அம்மா கொஞ்ச நாள் ஊர்ல இல்லைன்னா நீங்க வேற அம்மாவை தேடிப்பீங்களா? இல்ல அவங்க திரும்ப வந்தா வீட்டுக்குள்ள விட மாட்டீங்களா? எங்க இருக்கோங்கிறத விட யார் யாருக்கு முக்கியம்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது என்றாள் அவனை விட கேலியான குரலில் ஆரா. அட, உனக்கு என்ன இலா இந்த ராங்கியோட பேச்சு? அவ அடங்காதவன்னு தான் நமக்கு தெரியுமே. நீ மாசமா இருக்க புள்ளைய எவ்வளவு நேரம் நிக்க வச்சு பேசுவ, அவளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பு என்றார் ருக்மணி. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? நான் இங்க என் வாழ்க்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கேன், அவ நிக்கிறது தான் உங்களுக்கு இப்போ பெருசா தெரியுதா என்றாள் அகல்யா. ஆமாடி, அவ எங்க குடும்ப வாரிச சுமக்கிறா. அவளை பத்தி கவலைப்படாம ஒன்னத்துக்கும் உதவாம இத்தனை வருஷமா இருக்க உன்னை பத்தியா கவலைப்படுவாங்க என்றார் ருக்மணி. உங்க வீட்டுக்காரரும் இப்படி ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நின்னாலும் இப்படிதான் பேசுவீங்களா என்றாள் ஆரா. நான் என்ன இவள மாதிரி பூக்காம காய்க்காம நிக்கிற ம பட்ட மரமா? என் புருஷன் எதுக்கு அப்படி செய்ய போறாரு என்று தன் முகத்தை கழுத்தில் இடித்தவாறே கூறினார் ருக்மணி. இங்க பாருங்கம்மா, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. உங்க அளவுக்கு இறங்கி பேச தெரியாம இல்ல, வயசுக்கு மரியாதை கொடுத்து அமைதியா இருக்கேன் என்றாள் ஆரா. இல்லனா இல்லனா என்னடி செய்வ என்று அப்போதும் அடங்காமல் ருக்மணி கேட்கவும், இத்தனை வருஷமா குழந்தை இல்லைன்னா அதுக்கு அந்த பொண்ணுதான் காரணமா இருக்கணுமா என்ன என்றாள் எகத்தாளமாக ஆரா.
நீ படிச்ச முட்டாள்னு நல்லா நிரூபிச்சிட்ட. அன்னைக்கும் நீ இப்படிதான் பேசினேன்னு அம்மா சொன்னாங்க. ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நான் சுத்தமான ஆம்பளைன்னு நிரூபிக்க தான் என் பிள்ளைய இவ வயித்துல சுமந்துட்டு இருக்காளே, இதுக்கு மேலையும் இப்படி கேட்குற என்றான் இளங்கோ. குழந்தைய பெத்துக்கிட்டா மட்டும் ஒருத்தன் ஆம்பளை ஆகிட முடியாது மிஸ்டர். தன்னை நம்பி வந்த பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கணும். எப்பவும் யார்கிட்டையும் கையேந்தி நிற்க கூடாது. முக்கியமா நம்மளை நம்பி இருக்கவங்களை ஏமாத்தக்கூடாது என்றாள் ஆரா. ஏய் என்னடி வாய் ரொம்பத்தான் நீளுது? என்ன என்ன உன் புருஷன் மாதிரி நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுற ஆளுன்னு நினைச்சியா என்றான் இளங்கோ. இங்க பாரு மிஸ்டர், மரியாதையா பேசு என விரல் நீட்டி எச்சரித்தவளை கிண்டலாக பார்த்தவன், அப்படிதாண்டி பேசுவேன், என்ன செய்வ என்றான். பெருசா ஒன்னும் இல்லடா, உன்னையும் அதே போல மரியாதை இல்லாம பேசுவேண்டா, அவ்வளவு தாண்டா என்றால் அவன் போட்ட ஒரு டீக்கு பதிலாக மூன்று டா போட்டு அவனை விடவும் அதிகம் கேலி தெரிக்கும் குரலில் ஆரா. ஏய் என்ன அவ்வளவுதான் என ஆரா அப்படி பேசவும் என்ன செய்வதென தெரியாமல் இளங்கோ ஆத்திரத்தில் தடுமாறி அடிக்க வர அவன் கையை பிடித்து தடுத்தவள், இன்னும் உனக்கு என்னை பத்தி தெரியலன்னு நினைக்கிறேன். நீ என்ன கொடுத்தாலும் அதுவே சிந்தாம செதறாம அதை விட சில மடங்கு அதிகமா உனக்கு திருப்பி கிடைக்கும், பார்த்து நடந்துக்கோ என்றாள் ஆரா. என்ன இல இன்னும் அவகிட்ட பேச்சு, நாலு அறை போடு தன்னால வாயை மூடிக்குவா. இவ எல்லாம் வெட்டி ஜம்பந்தான், ஒரு ஆம்பளை கிட்ட பிரச்சனைக்கு போனா என்ன ஆகும்னு காட்டு என்றார் ருக்மணி. இப்படியே உங்க பையனுக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அவரை நீங்களே அசிக்கப்பட வைக்காதீங்க என்றாள் ஆரா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீயும் ஓவரா பேசிக்கிட்டே போற, என்னடி செஞ்சிடுவ என தன் கையை பிடித்து நிறுத்தி இருந்தவளை அவள் கொஞ்சமும் எதிர்பாராத நேரத்தில் சட்டென வளைத்து ஆராவின் கையை முதுகு பக்கமாக பிடித்து முறுக்கினான் இளங்கோ. ஒரு நொடி இதை எதிர்பாராததால் அவனின் கைகளில் சிக்கியவள் அடுத்த நொடியே அப்படியே பின்னால் நின்றிருந்தவனை பின்பக்கமாக குறிபார்த்து எட்டி உதைக்க அதில் இளங்கோ நிலை தடுமாறும் போது அவனின் கையில் சிக்கியிருந்த தன் கரத்தை உருவிக்கொண்டவள் அவன் சுதாரித்து எழுவதற்குள் மீண்டும் ஒரு உதை உதைத்து கீழே தள்ளினாள். ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? இப்படி ஒரு பொட்டச்சி என் பிள்ளைய போட்டு அடிக்கிறாளே, ஏண்டி இப்படி உன் புருஷனை போட்டு உன் தம்பி பொண்டாட்டி அடிக்கிறா, நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற, வீட்டு மாப்பிள்ளையை இப்படித்தான் நடத்துவாங்களா என்று கத்தினார் ருக்மணி. என்னது புருஷனா? இப்போ மட்டும் நான் உங்களுக்கு காய்ச்ச மரமா தெரியறேனா? இல்ல ஆரா இவரை வீட்டு மாப்பிள்ளையா பார்க்கணுமா? அது எப்படி உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க உங்களால முடியுது? ஆமா, இந்த மனுஷனோட அம்மா தானே நீங்க, வேற எப்படி இருப்பீங்க என்றாள் வெறுப்போடு அகல்யா. ஏ வீணா போனவளே, கேள்வி கேட்கிற நேரமாடி இது, அவ என் புள்ளைய விட சொல்லுடி.
என்று எரிச்சலோடு ருக்குமணி கத்தவும், அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது. எல்லாரும் என்னைய மாதிரியே நீங்க என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் சும்மாவே இருப்பாங்கன்னு நினைச்சது உங்க தப்பு. அதுவும் ஆறா எச்சரிச்சும் கேட்காம உங்க பிள்ளைய ஏத்தி விட்டது நீங்க. அப்போ அதுக்கான பலனையும் நீங்க தான் அனுபவிக்கணும் என்றாள் அகல்யா. அடச்சி, கட்டுன புருஷனை ஒருத்தி போட்டு அடிக்கிறா, அதை தடுக்காம வெட்டி பேச்சு பேசுற. அதாண்டி நீ இன்னும் இப்படி பூக்காம காய்க்காம இருக்க. நீ எல்லாம் காலத்துக்கும் இப்படியே தாண்டி. உன் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட தங்காது. என் புள்ள பொண்டாட்டி பிள்ளைன்னு சந்தோஷமா வாழறத பார்த்து வயிறு வெடிச்சு சாவு என்றார் சாபம் விடுவது போல ருக்மணி. அதே நேரம் தன்மேல் கையை வைத்ததற்காக இளங்கோவை கீழே தள்ளி அவன் கழுத்தில் காலை வைத்திருந்த ஆரா அகல்யாவின் இந்த தெளிவான பேச்சில் நகர்ந்து நின்றிருக்க இளங்கோவும் எழுந்து நின்றிருந்தான். அப்போதே ருக்மணி சாபம் விட்டு முடித்திருக்க எங்கிருந்துதான் அவ்வளவு ஆத்திரம் வந்ததோ அகல்யா சட்டென பாய்ந்து இளங்கோவின் சட்டையை பிடித்து இருந்தவள், நான் மலடியா உங்க அம்மா சொல்றாங்க, சொல்லியா, உன் மனசாட்சிய தொட்டு சொல்லு, நான் அப்படியா என உலுக்கினாள். இதில் ஆரா நெற்றி சுருங்க அகல்யாவை புரியாமல் பார்க்க, சொல்லுயா சொல்லு என காலியாக மாறி உலுக்கி கொண்டிருந்தவளை இளங்கோ கொஞ்சமும் மதிக்காமல் நின்றிருக்க, இத்தனை வருஷமா இந்த வார்த்தைய உனக்காகத்தான் சகிச்சுக்கிட்டேன், ஆனா இப்போ அதுக்கு கொஞ்சமும் அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. இனி எதுக்கு பொறுத்துக்கணும், ஏன் மறைக்கணும், இங்க இருக்க யாருக்கும் தெரியாது. இப்போ சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நாங்க அவசர கல்யாணம் செஞ்சுக்க காரணமே அப்போ உன் பிள்ளையோட வாரிசு என் வயித்துல வளர்ந்துகிட்டு இருந்ததுனாலதான். இத சொல்லி எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு நான் ஏற்பாடு செய்ய நினைச்சப்போ அதையும் இதையும் சொல்லி என்னை ஒரு நர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போய் அக்கம் பக்கத்துக்கும் வீட்டுக்கும் தெரிஞ்சா அசிங்கம், ரொம்ப தப்பா பேசுவாங்கன்னு என்னென்னமோ சொல்லி அவன் அன்னைக்கு செஞ்ச வேலை தான் இன்னைக்கு நான் இப்படி இருக்க காரணம். ஆனா என்ன இப்படி ஆக்கிட்டு இவன் புது மாப்பிள்ளையா மாறிட்டான். பாப்போம் இதுவும் எத்தனை நாளைக்குன்னு. என் நிலைமை உனக்கு வர ரொம்ப நாளாகாது, தெரிஞ்சுக்கோ என இளங்கோவில் துவங்கி ருக்குமணியிடம் சென்று அந்த பெண்ணை பார்த்து முடித்தாள் அகல்யா. இவ்வளவு நாளா என் தம்பிய நீ ஏமாத்தி உட்கார்ந்து சாப்பிடும் போதெல்லாம் தெரிஞ்சே அமைதியா இருந்தேன், ஏன் உன் மேல வச்சிருக்க அன்புக்காக. ஆனா நீ இனி நீ எப்படி சந்தோஷமா இருக்கேன்னு நானும் பாக்குறேன், வா ஆரா என இளங்கோவை உதறிவிட்டு கிளம்ப தயாரானாள் ஆரா. ஏய் என்னடி உன் அண்ணன் தம்பிய கூட்டிட்டு வந்து பிரச்சனை செய்ய பாக்குறியா? உன்னை அத்து விட்டுட்டு இவளை என் பிள்ளைக்கு கட்டி வைப்பேண்டி, உங்களால முடிஞ்சதை பாருங்க என்றார் ருக்மணி.
அதுவரை அமைதியாக இருந்த ஆரா, தாராளமா செய்யுங்க, நாங்க ஏன் தடுக்க போறோம்? காலுக்கு உதவாதுன்னு கலட்டி எரிஞ்ச செருப்பு குப்பையில இருந்தா எங்களுக்கு என்ன, சாக்கடையில இருந்தா எங்களுக்கு என்ன? அதுக்கு முன்ன அந்த புள்ளைக்கு அப்பா உங்க பையன்தானான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கட்டி வைக்கிறீங்களா கட்ட பஞ்சாயத்து வைக்கிறீங்களோ அது உங்க இஷ்டம் என்றாள் ஆரா. அடியே வாய கழுவுடி, மாசமா இருக்க ஒரு பொண்ணை பார்த்து இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல என்றார் ருக்மணி. உங்களை போல ஒரு பொண்ண போகிற போக்குல தப்பா பேசவோ பழி போடவோ நான் ஆள் இல்ல. தக்க ஆதாரம் இல்லாம நான் எதுவும் பேசவும் மாட்டேன் என்ற ஆரா தன் அலைபேசியில் அந்த பெண் வேறு ஒருவனோடு நெருக்கமாக இருக்கும்போது எடுத்த படத்தை காண்பித்தாள். இது சமீபமாக எடுக்கப்பட்ட படம்தான். ஒரு நாள் இரவு உணவிற்காக சுஜா குடும்பத்தோடு ஈசிஆர் சாலையில் உள்ள உணவகத்திற்கு சென்றிருந்த போது அந்த பெண் வேறு ஒருவனோடு அங்கு வந்திருப்பதை கண்டாள் ஆரா. முதலில் யார் யாரோடு வந்தால் எனக்கென்ன என நினைத்தவள் அவர்கள் இடையே தெரிந்த அதிக நெருக்கத்தையும் இருவரும் பழகும் விதத்தையும் கண்டு முகம் சுழித்தவள், எதற்கும் இருக்கட்டும், எப்போதாவது உதவும் என்றே அவர்கள் அறியாமல் இந்த படத்தை எடுத்திருந்தாள் ஆரா. அது இவ்வளவு சீக்கிரம் பயன்படும் என்று ஆராவுமே எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆனால் ஆரா காண்பித்த படத்தை கண்ட இளங்கோவும் ருக்மணியும் திகைத்து நின்றிருக்க அந்த பெண் அதில் இருப்பது அவள் இல்லை என அழுது நடிக்க துவங்கினாள். இனி இது அவர்கள் விஷயம் என்பது போல அங்கிருந்து விலகி வந்த ஆரா அகல்யாவுடன் சென்று சுஜாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள். ஆரா உள்ளே உட்கார வைத்துவிட்டு வந்திருந்தாலும் சுஜாவால் அங்கு வெகு நேரம் அமர முடியவில்லை. வெளியே என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ள இயல்பாக உண்டான ஆர்வத்தோடு எழுந்து வந்து அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாள் சுஜா. இப்போது அகல்யாவை தனியே வீட்டிற்கு அனுப்ப மனம் வராமல் தயங்கிய ஆரா, சுஜு, இவங்களை தனியே இப்படியே விட முடியாது, நம்ம வீடு வரைக்கும் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வருவோமா என கேட்க, இதையெல்லாம் கேட்கணுமா ஆரோ? அங்க தைரியமா பேசினாலும் மனசளவுல அவங்க உடைஞ்சுதான் இருப்பாங்க, நாம் அவங்கள விட்டுட்டே போகலாம் என்றாள் சுஜா. அவர்களின் பேச்சை அருகில் இருந்து கேட்ட அகல்யாவை ஆராவின் இந்த வார்த்தைகள் முதன் முறையாக அசைத்து பார்த்தது. இதே இடத்தில் அவளாக இருந்திருந்தால் நிச்சயமாக கண்டு கொள்ளாமல் தான் போயிருப்பாள். ஆனால் ஆராவோ தனக்காக அங்கே நின்று பேசியதோடு இப்போது வீடு வரை உடன் வருவதையெல்லாம் எண்ணி அப்படியே அமர்ந்திருந்தவளுக்கு ஆராவுக்கு நன்றி சொல்லக்கூட நா வரவில்லை.